இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறது என்னங்கன்னா, பலாப்பழம் வந்து நல்லா எடுக்க தெரிஞ்சவங்க எடுக்கணும். நான் பல முறை எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி கொடுக்குறேன். பாருங்கள், சுத்தமாகவே முள் விரியல. முள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்குது. இந்த நெருக்கமாக இருக்கிற இடத்துல பார்த்தோன்னா அந்த காய் வந்து சரியாக இருக்காது. அது வந்து உள்ளேயே வர இந்த மாதிரி அடிபட்டு அவங்க எடுத்து கொடுக்கறது எடுத்து கொடுத்துருவாங்க. மோசமான காய் அவங்களுக்கு தெரியும். இது முந்நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. ஒன்றும் சாப்பிடவே முடியல பாருங்கள். அப்படியே அறுத்து எங்களால் சாப்பிடவும் முடியல, அப்படியே இருந்தது. இது பூரா இந்த மாதிரி இருக்குது. இது இதில் பழங்களே இல்லை. பார்த்ததுன்னா அத்தனையுமே வேஸ்ட்டு. இது கொட்டையுமே பாரு, பிஞ்சு கொட்டை மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா விளைச்சலே கம்மியாக இருக்குது உள்ளே. இது வந்து முள் விரிஞ்சது நல்லா எடுத்திருந்தா சின்ன சின்ன டேமேஜ் இருக்கிறதெல்லாம் பார்த்து தான் எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்திருக்காரு பாருங்க. ம் நான் பல முறை சொன்னாலும் இது வந்து அவர் கண்டுக்கிறதே இல்லை. எதையோ எட்டு வர்றாங்க. கா இப்போ வந்து சாப்பிட முடியாமல் வேஸ்ட்டாக போச்சு. சொன்னால் கோபம் வருது அவருக்கு. இந்த மாதிரி தான் பாருங்கள். இது யார் எடுத்தாலும் வந்து முள் நல்லா நெருக்கமாக அங்கங்கே கேப் விட்டு பெருசு பெருசாக இருக்கணும். அங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்கணும். பாருங்கள், இது பக்கம் கிட்ட கிட்ட முள்ளே இருக்குது. இந்த இப்படி இருக்கவே கூடாது. இப்படி இருந்ததுன்னா அந்த பலாப்பழம் நல்லா இருக்காது. உள்ளே பார்த்தோன்னா கஞ்சி பலாவாக போயிடும். இது கஞ்சி பலாவும் இல்லை. இது நல்லா விளைச்சல் இல்லாமல் ஏதோ கொத்தி இருக்க மாட்டிருக்குது. அந்த காய் சின்னதாக இருக்கும்போது ஏதோ கொத்தி டேமேஜ் ஆகிருக்குது. டேமேஜ் ஆனதுனால வந்து உள்ளே பூரா நல்லா விளைச்சல் ஆகலை. காய் டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் இது வேஸ்ட்டாக போச்சு. முந்நூறுரூவா வேஸ்ட்டு. போனால் போதுன்னு சொல்கிறோம். ஆனால் வந்து காசு கொடுக்குறோமல்ல, முந்நூறுரூவா வேஸ்ட்டாக போகணும்னா நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, பாடுபட்ட காசு. ஆனால் அவருக்கு அது புரிய மாட்டேங்குது. சொன்னால் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு டைம் இது பல டைம் இவர்கிட்ட சொல்லியாச்சு. பாருங்க, இப்படி தான் இந்த மாதிரி நெருக்க இந்த மாதிரி ரொம்ப இதாக இருக்குது. இதே எல்லாம் காய் சரி இருக்காது, பிஞ்சு காய் மாதிரி இருக்குது. அது நம்ம சாப்பிட்றது பிரயோஜனமே இல்லை. இதெல்லாம் பலாக்கொட்டை வந்து பலாப்பழம் ரொம்ப நல்லது. ஆனால் வந்து சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி போச்சு. என்ன பண்ணுறதுங்க?